வணக்கம் அன்பு நேயர்களே, கொடுக்கக்கூடிய எல்லா தகவலுக்குமே உங்கள் வாழ்க்கையில் நல்லதை கொண்டு வந்து சேர்க்கும்னு நம்புகிறேன். நாளுக்கு நாள் உங்கள் எல்லாருடைய ஆதரவால் கிட்டத்தட்ட நம்ம 1 மில்லியன் சந்தாதாரில் நெருங்கிட்டோம். ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சில ராசிக்காரர்கள் அவர்கள் எந்த இடத்துல போய் வேலை செஞ்சாலும் சரிங்க, எந்த ஃபீல்டில் இருந்தாலும் சரி, சக ஊழியர்களோட ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடுகள், முரண்பாடுகள் இருந்துக்கிட்டே இருக்கும். இதனால் பார்த்தீங்கன்னா அவங்களால வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணவே முடியாது. அது மட்டும் இல்லாமல் வேலை செய்யக்கூடிய இடத்துல அடுத்த பொசிஷனுக்கு முன்னேறணும்னு நினச்சாலும் அதற்கும் சில நபர்கள் வழிவிட மாட்டாங்க. சரிங்களா? அப்படி சில ராசிக்காரர்களுக்கு இதற்கான சில தாக்கங்கள் இருக்கும். அப்படிப்பட்ட ராசிக்காரர்கள் யார் யார் அப்படின்றத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஆகவே இந்த பதிவும் மிக பயனுள்ள தகவலாக இருக்க போது முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள் ஒரு எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே வாழ்க்கையில் நல்லா இருக்கட்டும். பல நேரங்களில் சில நபர்கள் எப்போதும் தவறாக புரிந்துக்கிறது வழக்கங்க. இளம் வயதினராக இருந்தால் கூட பரவாயில்ல, சில நேரங்களில் முதியவர்கள், அனுபவசாலிகள் கூட தவறாக புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்படிப்பட்ட அனுபவத்தை நம்ம வேலை செய்யக்கூடிய இடங்களில் பார்த்துருப்போம். மேலதிகாரிகள், சக ஊழியர்களை தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய சில விஷயங்கள் நடந்திருக்கும். அப்படி குறிப்பிட்ட சில ராசிக்காரர்களுக்கு அவர்கள் வாழ்க்கையில் இது போன்ற விஷயங்கள் நடக்கும். அவங்க ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. ஒருவேளை ஃபேஸ் பண்ணலினா இனிமேல் அதை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. என்ன அப்படின்னு சொல்லி இப்போ பார்ப்போம். இதில் பார்க்கக்கூடிய முதல் ராசி ரிஷபராசியை சேர்ந்தவர்கள். சுக்கிரன் அதிபதியாக கொண்ட ரிஷபராசிக்காரர்கள் இவர்கள் இயல்பில் பார்த்தீங்கன்னா மென்மையான குணநலனும் பணிவும் இரக்கமும் கொண்டவர்களாக இருப்பாங்க. கூச்ச சுபாவத்தின் காரணமாக அலுவலகத்தில் சக ஊழியர்களோடு மேலதிகாரிகளோடு இயல்பாக பழகுவதில் சற்று தடுமாற்றம் இவர்களிடம் நிச்சயமாக இருக்கும். அதிக நேரம் எடுத்துக்குவாங்க. ஒருத்தர் கூட சேர்ந்து பழகிறதுக்கே பார்த்தீங்கன்னா அதிக நேரம் எடுத்துக்குவாங்க. அதே சமயம் இவர்கள் எவ்வளவுதான் சிறப்பாக செயல்பட்டாலும் இவர்களுடைய திறமையை பிறர் புரிந்து கொள்ளாத சூழல் எப்பவுமே இருக்கும். நீங்கள் வந்து ரிஷபராசியோ அல்லது உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது ரிஷபராசிக்காரங்க இருந்தால் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். திறமை இருக்கும், ஆனாலும் மேலே வர முடியாமல் தடுமாறிட்டு இருப்பாங்க. என்னன்னு சொல்லி கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்த்தா அவர்களுடைய திறமையை பெரும்பாலும் யாரும் புரிஞ்சிருக்க மாட்டாங்க, தெரிஞ்சுக்கிட்ட மாட்டாங்க, அதுக்கான வாய்ப்புகளை கொடுத்துருக்க மாட்டாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ரிஷபராசிக்காரர்கள் திறமைகள் இருந்தும் தடுமாறக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். இவர்களுடைய இந்த திறமையை புரிந்து கொள்ளாத இந்த விஷயங்கள் இவர்களுக்கு வெறுப்பை ஏற்படுத்துது. இதனால தான் பார்த்தீங்கன்னா வேலை செய்யக்கூடிய இடங்களில் இவர்களுடைய மைண்ட் செட் எப்படி இருக்குன்னு பார்த்தா, நம்ம கடினமாக உழைக்கிறோம், நம்மக்கிட்ட திறமைகள் இருக்குது, ஆனாலும் யாரும் அதற்கான முன்னுரிமை தரமாட்டேன்றாங்க அப்படின்ற ஒரு விஷயமே இவர்களை வேலையில் கான்சன்ட்ரேஷன் பண்ண விடாது. கூட வேலை செய்கிறவங்க மேலே கோபத்தை ஏற்படுத்தும். சில நேரங்களில் வாக்குவாதங்கள், முரண்பாடுகள் அப்படின்னு வேலை செய்யக்கூடிய இடங்களில் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆகையால் ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு தன்னுடைய திறமையை வெளிக்கொண்டு வருவதற்கான இடம் எதுவோ அந்த இடத்துல இவங்கள் பணியாற்றுவது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசின்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்க. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரிடம் பார்த்தீங்கன்னா அனைவரிடமும் மென்மையாக நடந்துக்கிறவங்க தான் இந்த ராசிக்காரங்க.
குடும்பத்திலும் சரி பணியிடத்திலும் சரி அனைவரையும் மதிக்கக்கூடிய நபர்கள். யாரிடமும் பாகுபாடு பார்க்க மாட்டாங்க. இவர்களுக்கு பிறர் புதிய யோசனைகள் கூறினால் அதில் சிறப்பாக இருப்பின் தயங்காமல் உடனே பண்ணிடுவாங்க. ஆனால் இதுதான் இவங்ககிட்ட இருக்கிற மைனஸும். என்னன்னா மற்றவர்களை சார்ந்து இருக்கக்கூடிய சில விஷயங்கள் பெரும்பாலும் பாருங்கள், மற்றவர்களை சார்ந்து தான் இருப்பாங்க. எப்படின்னா ஒரு விஷயம் சொல்லுவாங்க, ஒரு ஐடியா கொடுப்பாங்க, உடனே மிதுன ராசிக்காரங்க என்ன பண்ணுவாங்க, ஆஹா இது நல்லா இருக்கே, உடனே அதை பண்ணணும்னு சொல்லி பண்ணுவாங்க. ஆனால் சரியான நபர்கள் இவர்கள் கூட சேரக்கூடிய பட்சத்தில் ப்ராப்ளம் இல்லை. ஒருவேளை இவர்களை ஏமாற்றணும்னு நினச்சாங்களோ அல்லது இவங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தை பறிக்கணும்னு நினச்சோ யாரோ பழகுனா ஈஸியாக இவங்களை ஏமாத்திடலாம். ஏன்னா இவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் பெரும்பாலும் இவங்ககிட்ட ஒரு மைனஸ் இருக்கும். என்னென்னா நம்மள மாதிரி தானே மற்றவங்களும் இருப்பாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் இவங்ககிட்ட இருக்கும். இதனால தான் பல இடங்களில் நம்பக்கூடாத சில நபர்களையும் நம்பி ஏமாந்துடுறாங்க. இதனால் வரக்கூடிய வாய்ப்புகளையும் இழந்துடுறாங்க. ஆகவே மிதுனராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு வெளியே எதையும் தேட வேண்டாம். எல்லா சக்திகளும் திறமைகளும் உங்களுக்குள்ளேயே இருக்குது. அதை யார் மிதுனராசிக்காரர்கள் உணர்கிறார்களோ அந்த நபர் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் காண்பார்கள். சரிங்களா? இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் பிறந்தவர்கள். கன்னி ராசிக்காரர்கள் இயல்பாகவே பார்த்தீங்கன்னா பிறரிடம் கனிவாகவும் மென்மையாகவும் நடந்து கொள்ளக்கூடியவர்கள். பணியிடத்தில் பிறரை மதிக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. வேலைகளை சரியாக புரிந்து கொண்டு முடிக்கணும் அப்படின்ற எண்ணம் இவங்ககிட்ட இருக்கும். தொழில்முறை காரணமாக சக ஊழியர்களுடன் தன்னுடைய சிறப்பான செயல்பாடுகளை இவர்கள் கொண்டிருப்பார்கள். அதாவது பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கிட்டையும் நல்லா சோசியலாக பேசுவாங்க, பழகுவாங்க. பட் என்னன்னா அன்பு பாசம் இது எல்லாமே எல்லாரிடமும் எதிர்பார்க்கக்கூடிய நபராக கன்னிராசிக்காரங்க இருக்காங்க. இதுதான் பெரும்பாலும் இவர்களிடம் இருக்கக்கூடிய ஒரு மைனஸ் அப்படின்னே சொல்லலாம். இது வந்து ஏன் மைனஸ்ன்னு நான் சொல்கிறேன்னா, எல்லோரும் இங்கே ஒரே மாதிரி இல்லை இந்த உலகத்தில். உங்களுக்கே தெரியும், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருக்காங்க. எல்லாரும் நம்ம மேலே அன்பும் பாசத்தையும் காட்டணும்னு நம்ம எதிர்பார்த்தோம்னா ஏமாறுவது நிச்சயம். ஏன்னா அதற்கான நபர்கள் நம்மளை சுற்றி இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா கேள்விக்குறி தான். கன்னிராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இவர்கள் எந்த இடத்துல தடுமாறுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவர்களை சுற்றி, அதாவது இவங்க அருகில் இருக்கக்கூடிய நபர்கள் இவர்கள் மீது உண்மையான அன்பு பாசத்தை காட்டக்கூடிய நபர்களாக இருந்தால் அந்த சந்தோஷத்திலே பார்த்தீங்கன்னா உலகையே ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு வேகமாக செயல்படுவாங்க. இதே உண்மையான அன்பு பாசம் இல்லாமல் இவர்களை ஏமாற்றக்கூடிய நபர்கள் இவங்க பக்கத்தில் இருந்துட்டா அந்த ஒரு விஷயமே போதும், கன்னிராசிக்காரங்களை அப்படியே தடமாற வச்சிரும், தடுமாற வச்சிரும். சரிங்களா? இதுதான் கன்னிராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பெரும்பாலும் நடக்கக்கூடிய விஷயங்களாகவே இருக்குது. அதனால் கடின உழைப்பு இருந்தாலும் திறமைகள், தனித்திறமை கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த தனித்திறமை அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? மற்றவர்களை கவரக்கூடிய அளவுக்கு இருக்கும். ஆனால் இவையெல்லாம் இருந்தாலும் இது ஏன் வந்து இவங்களுடைய லைஃப்பில் இம்பேக்ட் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மனதளவில் ஏற்படக்கூடிய மைண்ட் டிப்ரெஷனும் மன அழுத்தமும் கவலைகளும் சோகங்களும் தான் கன்னிராசிக்காரர்களை அடுத்த நிலைக்கு போக விடாமல் தடுக்கிறது. இதனால தான் இவங்களுக்கு உடல் ரீதியாகவும் பிரச்சனைகள் வந்துடுது, மன ரீதியாகவும் அவங்க ஒரு டிஸ்டர்ப்லேயே இருக்கிறாங்க. தெளிவான ஒரு சிந்தனையோடு எந்த முடிவும் எடுக்க முடியாத நபராக ஆயிடுறாங்க. அதனால் கன்னி ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு தயவு செஞ்சு உங்களுடைய நிலைப்பாட்டில் நீங்கள் எப்போவுமே ஸ்டடியாக நின்னீங்கன்னா நல்ல ஒரு எதிர்காலத்தை பார்க்கலாம். இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில் பிறந்தவர்கள். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அதாவது ஃப்ரீடமாக தன்னுடைய லைஃப் இருக்கணும்னு நினைக்கிறவங்க, யாருக்கீழையும் கட்டுப்பட மாட்டேன், நான் பாட்டுக்கு என்னுடைய ரூல்ஸ் படி நான் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய நபராக இருக்காங்க. இதனால தான் பார்த்தீங்கன்னா வேலை செய்யக்கூடிய இடம், பணியிடம், இந்த இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இவர்களுக்கான எதிரான நபர்கள் நிச்சயமாக இருப்பாங்க. ஏன்னா இவங்களுக்குன்னு ஒரு ஃபார்முலா வச்சுருக்காங்க. அது வேலை செய்கிற இடத்துல எடுபடுமா? ஏன்னா வேலை செய்யக்கூடிய இடங்களில் வேலைக்கான சில விதிமுறைகள் இருக்கும். ஆனால் இவர்கள் அந்த விதிமுறையும் பிரேக் பண்ணணும்னு நினைப்பாங்க. அங்கேயும் பார்த்தீங்கன்னா தம்பளுக்கு பிடிச்ச மாதிரி தான் நம்ம இருக்கணும் அப்படின்ற மாதிரி சில எண்ணங்கள் பெரும்பாலும் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கும். இதனால் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல போய் வேலை செஞ்சாலும் ஒரு 3 மாதம் 4 மாதம் திரும்பியும் வேறு இடத்துக்கு மாறிடுறது, வேறு வேலைக்கு போகிறது அப்படின்னு சொல்லி இடம் பெயர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். இதனால தான் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு நிலையான முன்னேற்றம் இல்லாமல் அங்கங்கே அங்கங்கே தடுமாறக்கூடிய சில சூழ்நிலைகளை இவர்கள் எதிர்கொள்கிறார்கள். ஆகவே இப்போ நம்ம பார்த்த இந்த ராசிக்காரர்கள் வேலை செய்கிற இடமா இருந்தாலும் சரி, தொழில் செய்கிற இடமா இருந்தாலும் சரி, கொஞ்சம் நீங்கள் அனுசரித்து அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி விட்டு கொடுத்து உங்களுடைய சிந்தனையை ஒரே நேர்கோட்டு பாதையில் வச்சு உங்களுடைய கடின உழைப்பை கொடுத்தீங்கன்னா மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உங்கள் வாழ்க்கையில் காணலாம். இந்த பதிவை பார்த்த நண்பர்களுக்கு கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். தொடர்ந்து இது போன்ற பல அற்புதமான தகவல்களை தெரிந்து கொள்ள எப்போதும் நம்ம சேனலோட இணைந்திருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த நேரலையில் பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.